Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையிலேயே வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. சுறு சுறுசுறுப்பாக ஆரம்பிச்சாச்சு. சூட்டிப்பாக வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் புடலங்காவும் போட்ட கூட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலுங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேங்காய் அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கிறேன், ஏன்னா கூட்டுக்கு போடுறதுக்கு. இப்போ ஒரு வடைச்சட்டியில் ஒரு குக்கரில் வந்து பாதி துவரம் பருப்பு, பாதி ஒரு நூறு நூறு போட்டிருக்கேங்க. நூறு துவரம் பருப்பும் நூறு பாசிப்பருப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம், அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிசம் பண்ணிக்கிடுவோம் சாம்பாருக்கு. அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு காய்கறியும் நறுக்கி வச்சு, அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லா காயும் போட்டு எண்ணெயிலே கிண்டி விட்ருவோம். கூடயே சாம்பார் பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டுருவோங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டு பருப்பு வேக வச்சு நல்லா மசிஞ்சு வத்துருச்சு. இப்போ காய்கறி அதில் போட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதுங்க, சாம்பார் ரெடி ஆயிரும். போதுமான அளவு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அதே வடைச்சட்டியில் நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கடுகு எல்லாமே போட்டு தாளிசம் பண்ணி உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நறுக்கி வச்ச குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. நறுக்கி உருளைக்கிழங்கு நறுக்கி வந்து நல்ல தண்ணியில் போட்டு வச்சுருவோம். நல்ல தண்ணியில் போட்டு அந்த த அந்த தண்ணியிலேயே போதுங்க, மேற்கொண்டு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். கொஞ்சோண்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு அடுப்பு வந்து மிதமான சூட்டில் வச்சுருவோம். மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ காவாசி வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு போதுமான உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ ஒரு ஸ்பூனும் ஒன்றே கால் ஸ்பூனும் மிளகாய் பொடியை போட்டு அதையும் அப்படியே நீங்கள் எண்ணெயிலே வதக்கி விட்டிங்கன்னா அப்படியே உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிருங்க. காலையில் எழுந்திரிச்சி பெண்களுக்கு ஃபுல்லாக நம்மளால் என்ன குழம்பு வைக்கணும், என்ன ரெசிபி செய்யணும், அதுவே நமக்கு தலை காஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். உருளைக்கிழங்கு ஃப்ரையை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதில் சோறில் வந்து அந்த சட்டியில் வடைச்சட்டியில் உள்ள எண்ணெயில் அப்படியே சோறு கொஞ்சோண்டு ஒரு கரண்டி சோறை போட்டு கிண்டி வச்சுருவோம். எத்தனை பேருக்கு இப்படி வடைச்சட்டியில் சோறை போட்டு கிண்டி சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரே வடைச்சட்டிலையும் ரெண்டு இதையும் போட்டு மூணு இதையும் தாளிசம் பண்ணியாச்சு. குழம்புக்கும் தாளிசம் பண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ புடலங்காவும் கடலைப்பருப்பு கூட்டையும் அதிலேயே தான் நான் தாளிசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம சட்டி கழுவ தேவையில்லாமல் இருக்கும், பாத்திரம் ரொம்ப சேராது.
உருளைக்கிழங்கு இது நம்ம அந்த புடலங்காவுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அப்படி ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும் நம்ம எண்ணெயில் வதக்கும் போது. இப்போ மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் போட்டு புடலங்காவையும் போட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவோம். இப்போ சைடில் அப்பப்போ நம்ம பாத்திரத்தை கழுவி எடுத்துருவோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை இங்கிட்டு காய் வேகும் போதே கழுவி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் பாத்திர வேலையும் மிஞ்சிரும். பாருங்கள், சாம்பாரும் ரெடி. கம கமக்க சாம்பார். இங்கிட்டு புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் வந்து சீரகம், அப்புறம் தேங்காய், அப்புறம் மிளகா வத் மிளகா வத்தல் கிடையாது, பச்சை மிளகா. இங்கிட்டு சாம்பார் ரெடி. இங்கிட்டு நம்ம அரைச்சி ஊற்றின மசாலாவை கிண்டி புடலங்காவும் ரெடிங்க. புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கு வ அப்புறம் நம்ம கடாயில் போட்டு விரவி எடுத்து சாப்பா சோறுங்க. அப்புறம் நேற்று வச்ச ரசம் இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி எங்களுக்கு காலையில் சாப்பாடு. இன்னும் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு குளிச்சுட்டு நம்ம துணி தைக்க போக வேண்டியதுதான். ஒரு மூணு ப்ளவுஸ் இருக்குது. இன்றைக்கி அவசர துணியாக இன்றைக்கி சாயந்தரம் கொடுக்கணும். அதான் இன்றைக்கி வேலை. பாத்திரத்தெல்லாம் கழுவி கையோடு எடுத்துகிட்டு குளிச்சுட்டு போய் தைக்க உட்கார்ற வேலை தாங்க. நீங்கள் இன்றைக்கி வீட்டில் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க, எத்தனை துணி தைச்சிங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம் கழுவுறது கையோடையே அப்பப்போ நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா வேலை ரெண்டு ரெண்டாக சேரும்போதே கழுவிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேலை கொஞ்சம் சிரமப்படாமல் சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட சாப்பாடு சமையல் ப வேலையும் பார்த்துட்டு அஞ்சாறு அஞ்சாறாவும் பாத்திரத்தையும் கழுவி கழுவி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிருங்க. ஒரு நேரம் சுறுசுறுப்பாக வேலை ஓடும், ஒரு நேரம் சோம்பேறியாக அப்படியேவும் நின்று போகுங்க. ஒரு நேரம்லாம் அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்கும், யாராவது கழுவி கொடுக்க மாட்டாங்களான்னு தோணும். ஒரு நேரம் நம்ம வேலையோட வேலையாகவும் காலையில் எழுந்திரிச்சி சுறுசுறுப்பாக வேலையை பார்த்தோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக வேலை நல்லா ஓடிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேலை வந்து கொஞ்சம் இதாக தான் ஓடும். பாருங்கள், குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே வந்து துணி தைக்க உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு சாரீ தாங்க. ரெண்டும் இது வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைன், கலர் மட்டும் வேறு, செட் சாரீ மாதிரி எடுத்திருக்காங்க ரெண்டு பேர். அவங்க தான் கொடுத்துருக்காங்க. மொதல் வந்து இந்த மெரூன் கலரை வந்து நம்ம வெட்டி கொடுவோம். லைனிங் கிளாத்து போட்டு லைனிங் கிளாத்தில் இவங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்று சுற்றளவு வந்துங்க. அப்போனா பத்தரை இன்ச்சு எடுக்கணும். உயரம் வந்து பதினஞ்சு, இதாங்க அளவு.
கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் அளவு தான், இருபத்தோரு இன்ச்சுனா கணக்கு பார்த்துக்கோங்க. உயரம் பதினஞ்சு, அதுக்கப்புறம் முன்கழுத்து வந்து அஞ்சரை. இன்றைக்கி தான் அளவு வந்து இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் இன்றைக்கி நம்ம மார்க் பண்ணி தைச்சிட்டு இன்னொரு ப்ளவுஸும் அதே மாதிரி லைனிங் போட்டு தைக்கிற வேலை தான். தைச்சி முடிச்சுட்டு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்னுடைய தையல் அனுபவங்கள் சிலங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட துணி கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு ப்ளவுஸில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி, நம்மளும் தைச்சி கொடுத்துருவோம். தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு நம்ம அமௌண்ட் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அமௌண்ட்டு அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ வந்து அஞ்சு ப்ளவுஸ் தைச்சிருக்க கொடுத்துருக்குற இடத்துல ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிருக்கோம், மூணு ப்ளவுஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு ப்ளவுஸ் வாங்குற இடத்துல நூறுரூவா தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. மறுபடியும் அந்த நூறுரூவாக்கு நம்ம எப்போங்க போக? அதை கேட்டால் நான் என்கிட்ட தான் உங்களோட கா என் துணி உங்ககிட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த துணியை வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்கள். இதே மாதிரி எத்தனை துணி வீட்டில் தைச்சும் தைக்காமையும் கிடக்கு தெரியுமா? காசை வாங்கிட்டு போயிடுவாங்க, துணியை வாங்கிட்டு போயிடுவாங்க, காசு இல்லை துணியை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு அமௌண்ட்டு அதுக்குரிய வந்து ஜிபேயும் அனுப்ப மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஒன்று நம்ம தச்சு கொடுக்கோம், இல்லைன்னா துணி வேஸ்ட்டில் வேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை டெய்லர் வீட்டில் இதே மாதிரி துணி தைச்சும் தைக்காமையும் கடைசியில் நம்ம ஓயாமல் கேட்குறோம்னா நம்மளை விட்டு வேறு சைடும் அவங்க போயிடுவாங்க, வேறு டெய்லர்கிட்ட. இந்த துணியை என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது. அவங்கக்கிட்ட காசு கேட்டாலும் அந்த காசும் கிடைக்காது. என்ன செய்யணும்னு நமக்கும் தெரியாது. நம்மளும் போன் மேலே போன் போட்டால் கண்டுக்கிடவே மாட்டாங்க. அடுத்து ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை வருவாங்க. ஆனால் என்றைக்குமே அப்படிலாம் நான் ஆரம்பத்தில் இருக்க இருக்க அப்புறம் கொஞ்சம் தையலை பற்றி புரிய புரிய கொஞ்சம் கராராக எனக்கு இல்லை, நீங்கள் உடனே கொடுத்தா தான் நான் தைச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பழக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு தையல் தையல் கூலி வந்து ரெகுலராக வர ஆரம்பிக்க வர ஆரம்பிச்சிச்சிங்க. நமக்கு துணி வரும்னு சொல்லி நம்ம அவங்க இழுத்த இழுப்புக்கு போனோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளும் ரொம்ப இதை மிதமாக நினச்சிட்டு காசையும் அதே மாதிரி போட்டு எடுப்பாங்க. அதனால நம்ம தைக்கிறவங்க எப்பயுமே கராராக பேச பழகிக்கிடுவோம். பேச பழகிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு கடைக்கே போகிறோம், அங்கே நம்ம காசு கொடுக்காம பொருள் வாங்க முடியுமா? அதே மாதிரி தையல் வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்களும் அதே மாதிரி அவங்க இப்படி தைச்சி கொடுத்தா தான் அவங்களுக்கும் கட்டும், அவங்களுக்கு தையல் கூலி கொடுத்தா தான் அவங்க வேலையும் ஓடணும் அவங்களும் நினைக்கணும். நம்மளும் அதே மாதிரி அவங்கக்கிட்ட கராராக பேச பழகிக்கணுங்க. ஆரம்ப காலத்தில் இதால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் என்னுடைய அனுபவம் உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் அனுபவிச்சிருந்தால் அந்த இதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ப்ளவுஸும் தைச்சி முடிச்சிட்டிங்க. இப்போ கொக்கியெல்லாம் மாட்டி எடுத்துருவோம். ரெண்டு செட் சரி மாதிரி எடுத்தாங்களே அவங்க இந்த ரெண்டு கஸ்டமருக்கும் நான் தைச்சி வச்சிட்டேன். நான் அடுத்து ப்ளவுஸு அடுத்து நான் தைக்கிறத வீடியோ எடுக்கணும் என்னன்னு தெரியல. அன்றைக்கி ஆனால் ஒரு நாலு ப்ளவுஸ் தைக்கணும், ரெண்டு லைனிங்கு ரெண்டு சாதாவும் தைக்கணும் தான் பிளான் போட்டிருக்கேன். பார்ப்போங்க. இதை ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. அடுத்து தைக்கிறதே எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன். இந்த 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 சாரிக்கு இந்த ப்ளவுஸு, அதுக்கப்புறம் அடுத்து மெரூன் கலரு, மெரூன் கலர் கிடையாது, அரக்கு கலரில் தேன் கலர் மாதிரி கலந்துருக்குங்க. தேன் கலரும் ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி. அந்த சாரிக்கு இந்த வந்து இந்த அரக்கு கலர் ப்ளவுஸ் இதாங்க. இன்றைக்கி இப்போ வந்து மத்தியானம் மணி மூணு மணி ஆகுது. இப்போ வந்து இது ரெண்டையும் தைச்சி முடிச்சாச்சு. நான் அதுக்கு அடுத்து மேற்படி என்ன தைக்கிறேன் தைக்கலன்னு பார்ப்போம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி நைட்டு சாப்பாடு ஹோட்டலுக்கு போகலான்னு நினச்சிருக்கோம். ஹோட்டலுக்கு போய் நமக்கும் ஃப்ரீயாக ஒரு டைம் வேணும் தெரியுமா? எனி டைம் அடுப்படியிலேயே நைட்டு காலையில் சமைச்சிக்கிட்டே இருக்க நமக்கும் போர் அடிக்கும்ல. மாதத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ இப்படி ஹோட்டலுக்கு போனால் நமக்கும் ரொம்ப என்ஜாயபுளாக இருக்குங்க. எத்தனை பேர் இப்படி ஹோட்டலில் போய் சாப்பிட ஆசைப்படுவீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஹோட்டலில் போய் நல்லா ஒரு பிடி பிடிச்சாச்சு. புரோட்டோ, அதுக்கப்புறம் fried rice, chicken fried rice, omelette, half boil எல்லாமே வாங்கி, தோசை எல்லாம் வாங்கி நானும் என் ஹஸ்பண்ட், என் மகன், என் மகன் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டாச்சுங்க. பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.